நீங்க நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்காட்டி இதே மாதிரி நீங்க போராடிக்கிட்டே இருக்கணும். நாங்க நத்தத்துல இருந்தா, மதுரையில இருந்தா, திண்டுக்கல். ஆமா கண்டிப்பாங்க. அம்மா நீங்க மாற்றம்னு சொல்றீங்கம்மா, இந்த மாற்றம் வராதுன்னு எனக்கு நல்லா தெரியுமா? அம்மா இல்ல நான் சொல்லிடுறேன் ஒண்ணு. தமிழ்நாட்டுல அஜித் குமார் அடிச்சு கொண்ட ஊர் எது? திருப்புவனம். அடுத்த தடவை பாருங்க, திருப்புவனத்துல திமுக ஜெயிக்கும். நீங்க எந்த தொகுதி போராட்டீங்க? இந்த தொகுதி என்ன தொகுதி? துறைமுகம் தொகுதி. அடுத்த தடவை துறைமுகம் தொகுதியில திமுக ஜெயிக்காட்டி நீங்க எல்லா பேரும் சட்டை பிடிச்சி கேள்வி கேளுங்க. நான் சொல்றேங்கம்மா, எந்த ஊர்ல எந்த துன்பம் நடக்குதோ அந்த துன்பத்தை ஏற்படுத்தியதான் மீண்டும் வெல்வான். நாங்க பாத்துக்கிட்டே இருக்கிறோம். தமிழ்நாட்டுல நீங்க மட்டும் தான் போராடுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? நம்ம மட்டும் தான் போறோம் கிடையாதுங்கம்மா. தமிழ்நாட்டுல ஒரு நபர் சுற்றுலா வரணும்னு நினைச்சா தனித்தனியா போய் தேட தேவையில்லை. எங்கெல்லாம் போராட்டம் நடக்குதோ அங்கெல்லாம் ஒரு சுற்றுலா ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தோம்னாக்க தமிழ்நாடு முழுக்க சுத்தி பார்த்துடலாம். முல்லை பெரியார் பிரச்சனை, காவிரி பிரச்சனை, பாலாறு பிரச்சனை, நீட்டுற பிரச்சனை, கூடங்குளம் பிரச்சனை, இந்த பக்கம் வந்து இதுல இருக்க சென்னையில இருக்க அணு உலை போராட்டம், இப்படி தமிழ்நாடு முழுக்க சுத்துக்கு சுத்து சுத்துக்கு சுத்து நம்ம மக்கள் போராடிட்டே இருக்கான். இங்க அனைத்து வகையான துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதான்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. நீங்க அம்பேத்கர் படத்தை நெஞ்சில குத்திருக்கீங்க. அம்பேத்கர் படத்தை நம்ம இங்க கூட வைக்கணும். அம்பேத்கருடைய தத்துவத்தை இங்க கூட வைக்கணும். அம்பேத்கர் படத்தை இங்க குத்தி இருக்கா, அதுக்கப்புறம் தூக்கி போட்டு போயிடறோம். அம்பேத்கர் சொன்னது அனைத்து வகையான துன்ப பூட்டுக்கும் சாவி. நீ கஷ்டப்படுறதுக்கு தீர்வு உன் கையில இருக்கு, ஓட்டுல இருக்கு. அதை நீங்க போட்டியிடுங்க. உங்களுக்கான தலைவரை தேர்ந்தெடுங்க, படிச்சவனை தேர்ந்தெடுங்க, நல்ல திட்டங்களை எவன் வச்சிருக்கானோ அவனை தேர்ந்தெடுங்க. ஒரு முறைக்கு மேல அவன் செய்யாட்டி மீண்டும் அவனுக்கு வாய்ப்பு கொடுக்க. நல்லவனே இருந்தாலும் பரவாயில்ல, இளைஞரே இருந்தாலும் பரவாயில்ல, நல்லவனாக இருந்தாலும் இளைஞரா இருந்தாலும் செஞ்சானா மீண்டும் ஓட்டு போடு. இல்லையா அவன் பக்கமே தலை வச்சு படுக்காதீங்க. உங்க வாழ்க்கை உங்க கையில இருக்கு.